அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த அருமை அண்ணன் தெய்வராசி அவர்களுக்கு உங்கள் அன்பு தம்பி பாசத்துடனும் நேசத்துடனும் எழுதி கொண்டது நல்லா எழுதி இருக்கானே எழுதியிருக்கேன் நீங்கள் அனைவரும் நலமா நலமும் நலமறிய ஆவல் அதுபோக நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்குமா அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு வைக்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டு வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து அவ அவனை அவனை அழகு பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் கயத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சிமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளவும் போக ஒரு முக்கிய குறிப்பு நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம்

யாருக்குடா படிக்க தெரியல ஊரா சட்டை போட்டுருக்கேன்னு பாக்குறியா இந்த பரா கரெக்டா எம்ஏ படி நான் கொடுரமா வேலை கிடைக்கல இந்த வெறுப்புல இருக்கறேன் நான் படிக்கலையா என்னத்த படிச்சியா குடா சொல்லு சொல்லு ஏ எங்க போற வாயில வசம்ப வச்சு தேக்கே பாக்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா எடுபட்ட வேல போம்போதே எங்க வரேன் கேக்குறே விளங்க போடா போடா போய் வேல வெட்டிடா பாருடா கேக்குறான் டீடைல் பாத்து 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 பாத்தா ஏய் ஏண்டா நல்லா தான வந்துட்டு இருக்கே கொஞ்சம் சும்மா வரடா இல்லப்பா மேட்டூர்ல இருந்து தப்பிச்சி ராசா வச்ச வழியா ஒரு முதல்ல வல்ல பறதா முதலையா அட முதலைக்கு பிறந்தவனே இந்த முதலையே சொல்லப்படாதடா பாதியில வந்து நின்று அங்கிட்டு போக முடியாம இங்கிட்டு போக முடியாம அலமோதிக்கிட்டு இருக்கே இப்ப முதலே கிரேடா பொல்ல மாதிரி பேர கட்டாவரா அவ சத்தத்தை கட்டு முதல வேல வந்துற போது கொஞ்சம் சும்மாறா ஆஹா மாட்டிக்கிட்டா லேசா சத்தம் போட்டதுக்கே இந்த பதறு பதறா கார் வரட்டும் இன்னைக்கு கவுத்தர வேண்டியதுதான்

அதான் கத்துனே விடாதப்பா அந்த கல்லை அவனை மண்டை அடிச்சு ஓட்டிப்பா சரி பண்ணி